ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறார் நாவல். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்குது. நாவல்குள்ளே போலாமா? அத்தியாயம் மூன்று. பிரிவு. நகரம் எப்போதும் மாறிக்கொண்டிருக்கும். நகரத்தில் மனிதர்கள் நதியைப் போல சென்று கொண்டிருக்கிறார்கள். நதியைப் போல நகர வீதிகளை நிறைக்கும் பலவிதமான ஊர்வலங்கள். தேக்குக்காடு என்னும் அந்த பிரதேசத்தில் பிறப்பு இறப்புகள் சர்வசாதாரணம். மூர்க்கமான கொடும் செயல்களும் அன்பின் மென்மையான வெளிப்பாடுகளும் நிறைந்திருந்தது. திருச்சூர் நகரத்தின் ஒரு பகுதி அது. அங்கே நாள்தோறும் தெருவோர வியாபாரிகள் பெருகி வருகிறார்கள். தரகர்கள் வியாபாரம் செய்ய இடம் பிடித்து கொடுத்து பணம் சம்பாதிக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் நகரம் வேறு விதமாக இருக்கும். அன்று தெருவோர வியாபாரிகளுக்கெல்லாம் மிகவும் பரபரப்பாக விற்பனை நடக்கும். மிட்டுவின் நண்பனான சிம்பு இப்போது ஒரு சர்க்கஸில் இருக்கிறது. அது ஒரு சிறிய சர்க்கஸ். பழனி என்னும் ஏழை மனிதர்தான் அதன் உரிமையாளர். மனைவியை இழந்த அவருக்கு பொன்னி என்ற மகளும் முனியப்பன் என்ற மகனும் உண்டு. வருடந்தோறும் திருவிழாவுக்கு சற்று முன்னே வந்து தன் சர்க்கஸ் கூடார அமைத்து விடுவார் பழனி. சிம்புவின் மூலம் சர்க்கஸ்க்கு நல்ல வருமானம். ஆனால் நகராட்சி அதிகாரிகள் அந்த சிறிய சர்க்கஸையும் சும்மா விடவில்லை. சர்க்கஸ் நடத்தும் பழனி நகராட்சி அதிகாரிகளுக்கு வரி கொடுக்க வேண்டும். ஆயினும் எல்லோருக்கும் சிம்பு சர்க்கஸ் மிகவும் பிடித்திருந்தது. சிம்பு மிகவும் அருமையாக வித்தை காட்டியது. கம்பி மேல் தலைகீழாக நடக்கும். கர்ணம் அடித்தபடியே ஒரு மூலையிலிருந்து மற்றொரு மூலைக்கு செல்லும். மனிதர்களின் செயல்களை எல்லாம் அப்படியே நடித்து காட்டும். இந்த வித்தையெல்லாம் மக்கள் பெரிய ஆரவாரத்துடன் ரசிப்பார்கள். சிம்புவின் திறமையை பாராட்டுவார்கள். இப்படி அந்த நகரத்தில் பெரிய புகழ் பெற்றுவிட்டது சிம்பு. பத்திரிகைகளிலும் சிம்புவை பற்றிய செய்திகள் அடிக்கடி வெளிவந்தன. திருவிழா நாட்களில் சில சமயம் பெரிய சர்க்கஸ் கம்பெனிகள் நகரத்திற்கு வரும். அப்போது சிம்பு சர்க்கஸ் கூடாரம் போடுவதற்கு இடம் இருக்காது. அப்போது சிம்பு சர்க்கஸின் நிலை மோசமாகும். சிம்பு இப்போது சுதந்திரமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இப்போதும் அதன் மனதுக்கு அமைதி கிடைக்கவில்லை. அது அடிக்கடி காட்டை பற்றி நினைத்து கொள்ளும். மிட்டுவுடன் சேர்ந்து பெரிய மரக்கிளைகளில் ஆட்டம் போடுவதாக கற்பனை செய்து பார்க்கும். முன்பு காட்டில் உல்லாச பயணம் சென்றதெல்லாம் இப்போது இனிய நினைவுகளாக மனதில் தோன்றின.
கரை புரண்டு ஓடும் காட்டாற்றின் ஓசை இப்போது அதற்கு ஒரு கனவாக இருந்தது. சிம்பு ஒருபோதும் யானையையும் கரடியையும் சிங்கமும் முயலும் ஆந்தைகளும் உள்ள தன் காட்டை மறக்கவே இல்லை. இப்போது சிம்புவுக்கு சர்க்கஸ்கார பழனியும் அவரது பிள்ளைகளான பொன்னியும் முனியப்பனும் தன்னுடன் வித்தை காட்டும் மற்றொரு குரங்கான குட்டிராமனையும் விட்டு பிரிந்து செல்ல முடியவில்லை. அந்த அளவு அவர்களுடன் நெருங்கி பழகியிருந்தது. எனவே அவர்களை விட்டுவிட்டு செல்வதை குறித்து நினைத்து பார்க்கவும் முடியவில்லை. சர்க்கஸ்கார பழனியின் உடல்நிலை இப்போது முன்பு போல நன்றாக இல்லை. ஆயினும் சிம்பு எல்லாவற்றையும் பார்த்து கொண்டது. பார்வையாளர்கள் விரும்பும் வகையில் சர்க்கஸ் நிகழ்ச்சிகளை நடத்த குட்டிராமன் குரங்கும் உதவி செய்தது. பொன்னியும் முனியப்பனும் மற்ற எல்லாரும் சேர்ந்து சர்க்கஸை நன்றாக நடத்தினார்கள். அப்போது பெரிய சர்க்கஸ் கம்பெனியை சேர்ந்த மேலாளர்கள் பழனியிடம் வந்தார்கள். எவ்வளவு அதிகமான விலை கொடுத்தும் சிம்புவை வாங்க அவர்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் பழனி ஏற்றுக்கொள்ளவில்லை. முன்பு தினமும் குடித்து கொண்டிருந்த பழனி இப்போது குடிப்பதை நிறுத்தியிருந்தார். அவரது உடல் மிகவும் நலிவுற்றிருந்தது. தான் எந்த நேரமும் இறந்துவிடக்கூடும் என்று அவர் அறிந்திருந்தார். ஒரு இரவு அவர்கள் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிட்டார்கள். பழனி மிகவும் களைப்பாக இருந்தார். அவர் சிம்புவையும் குட்டிராமனையும் கட்டி பிடித்து கொண்டு சொன்னார், நான் இறந்து போயிட்டேன்னா உங்களுக்கெல்லாம் யாரு துணை? எனக்கு பணம் வேண்டாம், நீங்கள்லாம் ஜெமினி சர்க்கஸ்ல போய் சேர்ந்துருங்க என்று பழனி தேம்பி தேம்பி அழுதார். சிம்பு தைரியத்துடன் பழனிக்கு பக்கத்தில் நின்றது. அவர் கண்களை துடைத்தது. பழனி இறந்துவிட மாட்டார் என்று நம்பியது சிம்பு. சிறு வயதில் மிட்டு இல்லாத ஒரு வாழ்க்கையை நினைத்து பார்ப்பதற்கு சிம்புவுக்கு இயலவில்லை. அதுபோலத்தான் இப்போதும் அதற்கு பழனியை பிரிந்து வாழும் ஒரு வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியவில்லை. அது பழனியின் பக்கத்தில் நின்று நீங்கள் இறந்துவிட மாட்டீர்கள் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டது. நகராட்சி கடிகாரம் பன்னிரண்டு மணி அடித்தது. அன்று மிகவும் தாமதமாகத்தான் எல்லோரும் உறங்கினார்கள். உறக்கத்தில் சிம்பு கெட்ட கனவுகள் கண்டு பயந்து அழுதது. கனவில் அது ஒரு பெரிய மரத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறது. சிம்புவுக்கு சற்று முன்னால் மிட்டு இருக்கிறது. மிட்டுவின் உருவம் அவ்வளவு தெளிவாக இல்லை. ஆனால் குரல் மிட்டுவின் குரல்தான். மிட்டுவை பின்தொடர்ந்து சிம்புவும் ஏறிச் செல்கிறது. இடையில் கீழே பார்த்தபோது சிம்பு நடுங்கிவிட்டது. கீழே நிற்கின்ற விலங்குகளெல்லாம் எறும்பை விட சிறிதாக காணப்பட்டன. சிம்புவும் மிட்டுவும் அவ்வளவு உயரத்திற்கு ஏறியிருந்தன. முன்னால் இருந்த மிட்டு திடீரென்று காணாமல் போய்விட்டது. அச்சமடைந்த சிம்பு மிட்டுவை கூவி கூவி அழைத்தது. மிட்டுவின் உருவம் தூரத்தில் தெரிந்தது. அது மேலும் உயரத்தில் ஏறி சென்று கொண்டிருந்தது. மரத்தின் மேலே அஸ்தமன சூரியனின் செம்மை படர்ந்திருந்தது. சட்டென்று சிம்புவின் பிடி நழுவியது. அது மிட்டோ என்று அலறலுடன் கீழே விழுந்தது. மறுநாள் பொழுது விடிந்தது. அன்று பழனி வழக்கம் போல சிம்புவையும் குட்டிராமனையும் எழுப்பவில்லை. பொன்னி உரத்த குரலில் அழுததை கேட்டுத்தான் சிம்பு விழித்தது. சத்தம் கேட்டு குட்டிராமனும் ஓடி வந்தது. கூடாரத்திற்குள் பழனி நீண்டு நிமிர்ந்து படுத்திருந்தார். வாய் சற்று திறந்திருந்தது. அவரது பெரிய பற்களெல்லாம் வெளியே தெரிந்தன. உதடுகளில் எறும்புகள் அரித்து கொண்டிருந்தன. அத்தியாயம் நான்கு. அனாதைகள். பழனி இறந்த பிறகு சிம்பு சர்க்கஸ் கலைந்து விட்டது. பலரும் சிம்புவை சொந்தமாக்கிக் கொள்ள முயன்றார்கள். சிம்புவும் குட்டிராமனும் இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவரின் பொறுப்பில் இருந்தன. இந்த செய்தி பத்திரிகைகளில் வெளியானது. எனவே சிம்புவையும் குட்டிராமனையும் பார்க்க மக்கள் திரண்டு வந்தார்கள். அவர்கள் சிம்புவுக்கு பரிசு பொருட்கள் கொண்டு வந்தார்கள். தலைவர் இல்லாத சிம்பு சர்க்கஸ் இனி தேக்குக்காட்டில் நீடிப்பதற்கு வழியில்லை. சிம்புவை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக பலர் மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகினார்கள். நகர பத்திரிகைகளில் ஒரு வார காலம் சிம்புவை பற்றிய செய்திகள் தான் அதிகமாக இருந்தன. சிலர் சிம்புவை கொண்டு சென்று காட்டில் விட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். கடைசியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்புவையும் குட்டிராமனையும் நகரத்து விலங்கு காட்சி சாலைக்கு அனுப்பும்படி உத்தரவிட்டார். சிம்புவும் குட்டிராமனும் தங்களை விட்டு பிரிந்து செல்வதை பொன்னியாலும் முனியப்பனாலும் தாங்கவே முடியவில்லை. அவர்கள் சிம்புவையும் குட்டிராமனையும் கட்டிப்பிடித்து போக்கூடாது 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 என்று அழுதார்கள். நிராதரவான சிம்பு தன் துக்கத்தை மனதிற்குள்ளேயே அடக்கி கொண்டது. துயரமாக இருக்கும்போது வழக்கமாக ஏற்படுவது போல் மிட்டுவின் முகம் அதன் நினைவில் தோன்றியது. சிம்புவும் மிட்டுவும் காட்டின் ஓசையை கேட்டு வளர்ந்தவை. காட்டையே சொந்தமாக கொண்டவை. சிம்புவுக்கு தன் தந்தையின் மரணம் அவ்வளவு பெரிய பாதிப்பாக இல்லை. ஆனால் அம்மாவின் பிரிவை இப்போது நினைத்தாலும் வேதனையாக இருக்கிறது. சிம்பு வலையில் சிக்கி கொண்ட போது அதை காப்பாற்றுவதற்காக மிட்டு ஓடி வந்தது. ஆனால் மிட்டுவும் வலையில் சிக்கவிருந்த நேரத்தில் சிம்பு அதை துரத்திவிட்டது. சிம்பு மீசைக்காரனின் கூண்டுக்குள் இருந்தபடி கோபத்துடன் காட்டிலிருந்து வந்த நிகழ்ச்சியை இப்போதும் நினைத்து பார்க்கிறது. மிட்டு தூரத்தில் மரக்கிளைகளில் இருந்தபடி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தது. அதன் அழைப்பு கூச்சலை கேட்டு வந்த விலங்குகளும் பறவைகளும் சிம்புவை நினைத்து வருந்தின. அத்தனை விலங்குகளும் சேர்ந்து அந்த மோசக்காரனை எதிர்த்திருந்தால் நான் தப்பித்திருப்பேன். இன்னும் விலங்குகளுக்கு ஒற்றுமையின் சக்தி தெரியவில்லை என்று நினைத்தது சிம்பு. மிட்டு, நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? ஒரு கால் மிட்டு என்னை மறந்திருக்கக்கூடும் என்று சிம்பு நினைத்தது. காட்டின் அழகையும் அமைதியையும் அனுபவித்து புதிய நண்பர்களுடன் அது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடும். பொறுப்பு மிகுந்த குடும்ப தலைவராக மனைவி மக்களுடன் பேரப்பிள்ளைகளுடனும் இருக்கலாம். அது ஒரு வனப்பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கவும் கூடும். ஆயினும் மிட்டுவால் சிம்புவை மறக்க இயலுமா?
ஒரு நாள் அது சிம்புவை காப்பாற்ற வரும். காட்டு விலங்குகளை ஒன்று திரட்டும். ஆரம்பத்தில் சிம்பு பழனியை வெறுத்தது. ஆயினும் வேட்டைக்காரனிடமிருந்து தப்பித்து மாணவர் விடுதியின் மேல் மாடத்தில் நிராதரவாக ஒடுங்கிக் கொண்டிருந்த சிம்புவை ஏற்றுக்கொண்டு வளர்த்தது பழனிதான். எனவே சிம்புவால் பழனியை மறப்பதற்கு ஒருபோதும் முடியாது. இதில் வியப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், பழனி சிம்புவை பார்த்தவுடன் சிம்பு என்றுதான் அழைக்கத் தொடங்கினார். அப்படி அழைத்தது சிம்புவுக்கு பெரிய அதிசயமாக இருந்தது. பழனி அப்படி இயல்பாக அழைத்தாரே தவிர அதுதான் சிம்புவின் உண்மையான பெயர் என்று அவருக்கு தெரியாது. சிம்பு பழனியை பெரிதும் நேசித்ததற்கு இதுவும் ஒரு காரணம். அப்படித்தான் அது பழனிக்கு சொந்தமானது. அடிமையாகவும் வேலை செய்தது. பழனி சிம்புவையும் குட்டிராமனையும் நேசித்தார். அவை சர்க்கஸ் விலங்குகள் என்பதால் அவர் அன்பு காட்டவில்லை. பழனியை விலங்குகள் இயல்பாக மிகவும் நேசித்தன. ஆயினும் பழனி இரவு நேரங்களில் குடித்துவிட்டு வந்து சிம்புவையும் குட்டிராமனையும் அடித்து நொறுக்குவார். அந்த விலங்குகளின் உடலும் மனமும் காயம்பட்ட நேரங்கள் அவை. தான் நீண்ட இரவுகளில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு வலியுடன் கிடக்கும்போது அவரின் கழுத்தை நெரித்து கொல்ல வேண்டும் என்று சிம்புவுக்கு தோன்றியிருக்கிறது. மறுநாள் காலையில் பழனி அவற்றிடம் மிகுந்த அன்புடன் நடந்து கொள்வார். அவற்றை தடவி கொடுப்பார். தேக்குக்காட்டின் தெற்கு தெருவில் அப்படித்தான் சிம்பு சர்க்கஸ் தோன்றியது. சிம்புவை ஒப்படைத்தால் கை நிறைய பணம் தருகிறேன் என்று ஜெமினி சர்க்கஸ் மேலாளர் சொன்னபோது பழனி நொடி நேரம் கூட யோசிக்காமல் உடனடியாக மறுத்தார். பழனிக்கும் அவர் வளர்த்த விலங்குகளுக்குமான உறவு பணத்தை மட்டும் அடிப்படையாக கொண்ட உறவு அல்ல. இப்போது பழனி என்னும் பெரிய மரம் சிம்புவையும் குட்டிராமனையும் அனாதையாக்கிவிட்டு வேரற்று வீழ்ந்துவிட்டது. விலங்குகளையும் வாழ்க்கை துயரங்கள் வாட்டும் என்று யாராவது நினைத்து பார்த்திருப்பார்களா? ஆனால் தேக்குக்காட்டின் மக்கள் சிம்புவை நேசிக்கிறார்கள். அதனால் தான் மாவட்ட ஆட்சி அதிகாரியின் உத்தரவு பேரில் விலங்கு காட்சி சாலையில் சிம்புவும் குட்டிராமனும் அடைக்கப்பட்டன. விலங்கு காட்சி சாலையும் மற்றொரு சிறைசாலை என்று சிம்புவுக்கு தெரியும். தான் பிறந்த மகிழ்ந்து விளையாடி கழித்த இளமையின் உற்சாகத்தோடு சுற்றித் திரிந்த காட்டுப்பகுதிகள் மீது சிம்பு மோகம் கொண்டது. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.